அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, கார்த்திகை மாதத்தின் முதல் நாள் நான் ஒரு மூன்று விஷயங்கள் சொல்கிறேன். இந்த மூன்று விஷயங்களையும் நீங்கள் செஞ்சீங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதமாக இருக்கும். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களும் சுவாமி ஐயப்பனின் பரிபூர்ணமான அருளால் தீரும், நம்பிக்கையோடு செய்தால். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அருமையான தகவல். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிய போகுது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறக்க போகுது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுக்கு யோகமான வருடமாக இருக்க இரண்டு அற்புதமான வாட்ஸ்அப் குழுக்களை நம்ம தொடங்க போகிறோம். தினம் ஒரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, பணவசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த இரண்டு குழுவிலையும் சேரக்கூடியவங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கு ஏற்ற, உங்கள் குலதெய்வத்துக்கு ஏற்ற ராஜவசிய மந்திரம் உங்களுக்கு வழங்கப்படும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தை ராஜவசிய மந்திரத்துடன் நீங்கள் அற்புதமான வருடமாக மாற்றிக்கொள்ளலாம். மேலும் பிள்ளைகள் நன்றாக படிக்க, தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் எடுக்க கல்வி வசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற ஒரு குழுவும் தொடங்க போகிறேன். அந்த குழுவில் சேரக்கூடிய பிள்ளைகளுக்கு தொண்ணூறு நாட்கள் அற்புதமான ஆன்மீக சூட்சுமங்கள் மற்றும் கல்வி வசிய பிரமிடு வழங்கப்படும். இந்த மூன்று குழுக்கள் பற்றிய விளக்கம் தெரியும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், விளக்கம் தருகின்றேன். கார்த்திகை மாதத்தின் முதல் நாள் என்று பிறக்கின்றது? பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. அன்று காலையில ஆறு கடல் குளம் அங்க போய் நீராட வாய்ப்பு இருக்கிறவங்க நீராடுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க இதை செய்யுங்க, இல்லாதவங்களுக்கு மாற்று வழி சொல்றேன். ஆறு கடல் குளத்துல கார்த்திகை மாதத்தின் முதல் நாள் நீராடினால் நிச்சயமாக அற்புதமான யோகங்கள் கிடைக்கும். சுவாமி, எங்களால் ஆறு கடல் குளத்துக்கு போக முடியாது அப்படிங்கிற சூழல் இருக்கவங்க உங்கள் வீட்டிலேயே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் குளிக்க வேண்டும். அப்படி குளிக்கும் நீரில் சிறிது உப்பு கலந்து குளியுங்கள். நிச்சயமாக கடலில் குளித்த புண்ணியமும் நல்லதும் உங்களுக்கு நடக்கும். இரண்டாவது, அன்று ஒரே நாளில் முதலில் விநாயகப் பெருமான் ஆலயம், அடுத்து முருகப்பெருமான் ஆலயம், அடுத்து பெருமாள் ஆலயம், இந்த மூன்று ஆலயம் சென்று தரிசனம் பார்க்கணும். ஒரே நாளில் விநாயகப் பெருமான் ஆலயம், முருகப்பெருமான் ஆலயம், பெருமாள் ஆலயம் என்று மூன்று ஆலயத்தில் நீங்கள் தரிசனம் செய்தால் நிச்சயமாக நல்லது நடக்கும். மூன்றாவதாக ஒரு மந்திரம் தரேன். அந்த மந்திரத்தை முன்னூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லிடணும். கார்த்திகை மாதத்தின் முதல் நாள் காலையிலிருந்து இரவுக்குள்ள ஓம் சுவாமியே சரணமையப்பா, ஓம் சுவாமியே சரணமையப்பா, ஓம் சுவாமியே சரணமையப்பா என்று முன்னூற்றி எட்டு முறை சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கு யோகம் கிடைக்கும். மூன்று ஆலோசனை சொல்லியிருக்க அன்பானவர்களே, மூன்றையுமே செய்தால் நல்லது நடக்கும். முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். சுவாமி ஐயப்பனுக்கு ஐயப்ப பக்தர்கள் மாலையிடும் அற்புதமான தினம் கார்த்திகை முதல் நாள். இந்த கார்த்திகை முதல் நாள் அன்னதானம் செய்தால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கும் துன்பங்களும் துயரங்களும் நிச்சயம் விலகி ஓடும். முடிந்தால் அன்னதானம் செய்யுங்கள், அல்லது நமது ஆனந்த ஒளி அன்னசேவா குழுவுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.